காலை வணக்கம். என்ன ஒரு அதிர்ச்சி தருகிற செயல். ஒரு பயங்கரமான நிகழ்வு வந்து ஹைகோர்ட்டில் நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில். இது வந்து ரெண்டாயிரத்தி A I R two thousand twenty five Supreme Court twenty nine sixty seven A I R two thousand twenty five Supreme Court twenty nine sixty seven Shanmugam alias Lakshmi Narayanan versus High Court of Madras. இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இபியில் போயிட்டு இபி எக்ஸிக்யூட் பண்ணும்போது அந்த லோவர் கோர்ட் அட்வொகேட் வந்து ஹைகோர்ட்டில் மூணு சிஆர்பி அட்மிட் பண்ணி இன்ட்ரீம் இன்ஜங்ஷன் கொடுத்ததா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கார். அது ஜஸ்டிஸ் புஷ்பா சத்யநாராயண் கொடுத்ததா அப்படி. அந்த ஜட்ஜ்மெண்ட் டெட்டார் என்ன பண்ணுறாரு, போய் கோர்ட்டில் வெரிஃபை பண்ணால் அந்த மாதிரி எதுவும் ஆர்டர் இல்லை. சொல்லப்போனால் அந்த பீரியடில் வந்து புஷ்பா சத்யநாராயணுக்கு அந்த போர்ட்ஃபோலியோவே கிடையாதாம். ஸோ அதுக்கப்புறம் கண்டெம்ப்ட் இனிஷியேட் பண்ணுறாங்க, கிரிமினல் கண்டெம்ப்ட்டு, ப்ராசிக்யூஷனு, எஃப்ஐஆரு. அதுக்கப்புறம் டிவிஷன் பெஞ்ச் வந்து காக்னிசன்ஸ் எடுத்த பிறகு அந்த ரிஜிஸ்ட்ரியோட திருவிளையாடல் ஆரம்பித்து கட்டு காணாமல் ஆக்கிடுறாங்க. இது எவ்வளோ, இது ரொம்ப நாளாக நடந்துகிட்டு இருக்குது. கட்டு காணாமல் ஆக்கிற திருவிளையாடல் அந்த ரிஜிஸ்ட்ரியில் நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்குது. என்ன நடக்குது, எது கட்டை காணாமல் ஆக்குவாங்க, இல்லைன்னா வேறு எதுலையாவது வச்சுக்குவாங்க. மதுரையில் இருக்கும் சென்னைக்கும் ட்ரிப்டாக ஆகிற நேரத்தில் மெட் மெட்ராஸ் கேசஸ் எல்லாம் மதுரையில் அமுச்சு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி நிறைய அப்பீல் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. என்ன நடக்குதோ நடந்துட்டு போகுது. இதில் என்ன ஆகுதுன்னா, கீழ்கோர்ட்டில் வந்து ஆறு மாதம் தண்டனை கொடுத்துட்றாங்க, criminal contempt section two C என்ன Contempt of Courts Act nineteen seventy ஒனில். அதுக்கு மேலே இவங்க ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் இது எல்லாம் கன்ஃபார்மாக இருக்குது டிக்கு ரிகடியில், அதனால் கன்விக்ஷன் கண்டெம்ட்டு ப்ராப்பர் ஒன்று. ரெண்டாவது வந்து லிமிட்டேஷனு ஒன் இயருக்குள்ளே போடலைன்றாங்க. அந்த கட்டு காணாமல் போனதுனால டிலே ஆச்சு இல்லை, அதெல்லாம் கவர் பண்ணி அது ஒன் இயருக்குள்ளே லிமிட்டேஷன் இருக்குது, அதனால் லிமிட்டேஷன் not அப்ளிகபிள்னு சொல்லிட்டு அதே ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரொசீஜரல் லேப்சஸ் இருக்குது. இவங்க வந்து இந்த C B C I D report, one sixty one statement இதெல்லாம் வச்சே கன்விக்ஷன் கொடுத்துட்டாங்க, ப்ராப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலன்னா அதெல்லாம் தேவையில்லைன்ட்டு நிறைய தீர்ப்புகள் உள்ளே டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, தேவையா தேவையில்லையான்னு. அதெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிற வக்கீலுங்க படிச்சுக்குங்க. ஃபைனலாக வந்து சரி ஆறு மாதம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த சம்பவம், ரெண்டு பேர் செத்துட்டாங்க, அதனால் ஆறு மாதத்தை ஒரு மாதமாக கொடுத்து கேஸை முடித்து வச்சுட்டாங்க. நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. க எப்படி சம்மரி நேச்சராக டிஸ்கஸ் பண்ணுறது அதெல்லாம் சொல்லி ஒரு வழியாக முடிச்சிட்டாங்க.
த்ரீ ஜட்ஜஸ் பெஞ்சு, அப்புறம் வந்து article two one twenty nine two fifty nine two fifteen வந்து summary nature, Sukhdev Singh Sodhi versus C K Dahapatre A R nineteen seventeen, Peacock chief ஜஸ்டிஸோட வார்த்தைகள் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் படிக்கணும். அப்புறம் Om Prakash Jaiswal case two thousand S C, இதெல்லாம் படித்து டிஸ்கஸ் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்ட் எடுத்துருக்கிற வக்கீலுக்கு டிஸ்கஸ் பண்ணுங்கள். அந்த தீ பாருங்கள். இது ரொம்ப வருந்தத்தக்க நிகழ்ச்சி. இது மாதிரி நிறைய நடந்திருக்கு. உச்சநீதிமன்றத்தின் போலி உத்தரவுகளை கொடுத்து ஒரு குடும்பமே வக்கீலுங்களே நல்ல கோடிக்கணக்காக சம்பாரித்தாங்க. அவரை காப்பாற்றுறதுக்கு ஒரு கூட்டம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க அதில் ஒரு சின்ன வக்கீல் அவரை வந்து கன்ஃபெஷன் பண்ணி சிஎம்எம் கோர்ட்டில் அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க. இவங்களெல்லாம் எஸ்கேப் ஆகிடுறாங்க. அவர் இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் கூட அவங்கெல்லாம் விஐபியாக கருதப்பட்டு சீனியர் கவுன்சிலெலாம் ஆகி இவ்வளோ வாழ்க்கை வரலாறு நடந்துச்சு. எல்லாம் மாற்ற முடியாது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஜஸ்டிஸ் டிஎஸ் அருணாச்சலம் பெஞ்சில் ஒரு போகஸ் ஆர்டர் கொடுக்குறாங்க, பெயில் ஆர்டர். அதை வந்து அந்த ஆர்டரை கோர்ட்டில் படிக்கும்போது அதில் என் பேர் இப்போ டாக்டர் ஜி கிருஷ்ணமூர்த்தின்னு போட்டுருக்கு. அப்போவே அவர் சொன்னார், டிஎஸ்என், எனக்கு தெரியும் கிருஷ்ணமூர்த்தி பேர் எதுக்கு போட்டுருக்கு, அவர் பேர் போட்டால் எல்லாம் பயந்துருவாங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து அந்த மாதிரி ஆள் நான் கிடையாது. நான் கொஞ்சம் போராட்ட குணம் உள்ளவன். சின்ன வயசுலேருந்தே இந்தி எதிர்ப்பு போராட்டம், பல போராட்டங்களில் கலந்துருக்கேன். பச்சைப்பன் கல்லூரியில் பல போராட்டங்களில் கலந்துக்கிட்டு இருக்கேன். சிறைக்கெல்லாம் போயிருக்கேன். அதுக்கப்புறம் வடநாட்டுக்கு போய் நிறைய போராட்டங்கள் பண்ணி போராட்ட குணம் உடைய எங்களுங்க உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக வந்தோடனே நிறைய போகிற பல முறை உயர்நீதிமன்ற வழக்கில் உண்ணாவிரதம் இருந்திருக்கேன். என்னுடைய உண்ணாவிரதம் வெற்றி பெற்றிருக்கு. கடைசியாக வந்து இப்போ இப்போ அம்மா முதலமைச்சராக இருக்கும்போது வெல்ஃபேர் ஃபண்டு ஏற்றணும்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம் இருந்தேன். அப்போது என்னை வந்து அந்த நிருபர் நிருபர் கேட்டப்போ நான் சொன்னேன், என்னுடைய என்ன என்னென்னா எனக்காகலாம் போராடல, இது சைதா எக்மோரில் ச துரைசாமின்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு வந்து பாருங்கள், சாவறதுக்கு முன்னாடி அவருக்கு ஏதாவது கொடுத்துருக்கலாம், அவர் தூங்கும்போதே இறந்துட்டார். இப்படி வயதானவர்கள் கணத்தை கொண்டு இந்த இதெல்லாம் நீங்கள் மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லி கேட்டேன். அதை கன்சிடர் பண்ணி மறுநாளே அந்த அம்மா ஜிஓ போட்டாங்க. இப்படி பல்வேறு போராட்டங்கள் எனக்கு வெற்றி தான் கிடச்சிருக்கு. என்னாலும் இருந்தாலும் இப்போ அந்த நளினி மேடம் வந்து அந்த ராஜீவ்காந்தி கொலையாளருக்கு வந்து பெண்ணை வந்து தூக்கில் போடக்கூடாது, நான் தான் ரெசல்யூஷன் கொண்டு வந்தேன். அப்போது வந்து காங்கிரஸ்காரர்களும் அதிமுககாரர்களும் போராடின இதையும் மீறி நான் பாஸ் பண்ணேன். அதில் வெற்றி கிடச்சிது. முதல்ல வந்து நளினிக்கு மாத்திரம் தூக்கு தண்டனை இல்லைன்னு ஒரு முடிவு எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கும் அது ஹைகோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் போய் எப்படியோ பண்ணி விட்டாங்க. அதே மாதிரி இப்போ அந்த விஜயலட்சுமி வீரப்பன் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து வழக்கறிஞராக இருக்காங்களாம். அவங்களுக்கு ஆறு வயது இருக்கும்போது பத்திரிகையில் பார்த்தேன். அந்த அம்மா அவங்க வீரப்பன் மனைவியும் அந்த ஆறு வயது குழந்தையும் கைதுன்னு பேப்பரில் போட்டிருந்தாங்க. ஸோ நான் ஏபிஎஸ் கார்பஸ் போட்டேன். உலக மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகம்னு ஒன்று வச்சுருந்தேன். தமிழ்நாடு பூரா எனக்கு கிளைகள் இருந்துச்சு. அப்போது அவர் கேட்டார், என்னப்பா உலக மக்களுக்கே உரிமை பாதுகாப்பு கழகமான்னு சொல்லிட்டு, அது அதுக்குள்ளே போலீஸ் வந்து இல்லை அந்த அம்மாவை நாங்கள் குழந்தைய கைது செய்யலை அப்படின்னு அந்த அம்மாவோட ஏதோ சொன்னாங்க. அது அன்றைக்கி இப்போ அந்த பொண்ணு வழக்கறிஞராக இருக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமை, மகிழ்ச்சி. சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சி நிறைய பேரை சந்திக்கணும்னு ஆசைப்பட்றேன். எங்கள் சீனியர் கவுன்சில் எம் கமல்நாதனுடைய டாட்டர் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அவங்க எல்லாம் பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக ஆசை. சீனியர் ப ஓகே. ரெண்டாவது வந்து ஒரு எங்கள் ஏரியாவில் ரவி, கமல் ரவின்னு ஒருத்தர் இருந்தார். ஜெர்மன் ரவின்னு கூப்பிடுவாங்க, நான் கூட மாட்டேன். அவருடைய ரெண்டு டாக்டர் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. அப்போ அவங்க ஏதோ யாரோ பார்க்குறாங்க, சிரிக்கிறாங்க. என்னால் பார்க்க அவங்களெல்லாம் பார்க்கணுன்னு ஆசை. அவங்கெல்லாம் முடிஞ்சால் என்ன ஒன் தேர்ட்டி ஃபைவ்லையோ எங்கேயோ பார்த்தா என்கிட்ட கொஞ்சம் நேரம் நீங்கள் பேசலாம் விருப்பமாக இருந்தால். இதுதான் என்ன நடவரை. இந்த கிரிமினல் கண்டெம்ட் நிகழ்வு வந்து வருந்தத்தக்கது. இதில் பதிவாளர்கள் அலுவலகத்தில் சில பேர் வந்து பெரிய பொலிட்டிக்கலாக பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அவங்க செய்கிற பல தீங்குகளில் இதுவும் ஒன்று. இந்த கட்டுகள் காணாமல் போகுது. நானும் அதனால் பாதிக்கப்பட்டிருக்கேன். இன்னும் பாதிப்பட்டு எனக்கு பாதிப்பு இருக்குது. நான் எந்த நடவடிக்கையும் மே கடுமையான நடவடிக்கை எடுக்கிறது நேரம் இல்லை, உடல்நிலை சரியில்லை, கடவுள் பார்த்துக்கிறாருன்னு விட்டு வச்சுக்கிறேன். காலை வணக்கம், நன்றி.